ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா வெண்பொங்கல் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொங்கல் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த டம்ளரில் வந்து நான் 1.5 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. இதை தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்த முன்னாடி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அரிசி ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பொங்கல் வந்து 10 பேருக்கு நான் செய்கிறேன். தாராளமாக வந்து 10 பேர் சாப்பிட்லாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து இந்த டம்ளர் வந்து 3/4 டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பையும் குக்கருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துடலாங்க. கழுவி எடுத்த பின்னாடி நல்ல தண்ணி சேர்த்து நம்ம குக்கருக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ கழுவி எடுத்து வந்தாச்சு. நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த தண்ணியை நிறுத்துக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கருக்கு மூடி போட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து குக்கரில் வந்து பொங்கல் செய்யணும்னா பச்சரிசியும் பாசிப்பருப்பும் ஒன்றா சேர்த்து நம்ம பொங்கல் செய்வோம். இன்றைக்கி வந்து தனித்தனியாக வேக வச்சு இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். குக்கர் வந்து ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ உலை ஊற்றி வச்சிடலாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கழுவி வச்சிருக்க அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் கல் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் அரிசி சேர்த்த பின்னாடி கல் உப்பு சேர்த்துக்குங்க. தூள் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் நம்ம பருப்பை மிக்ஸ் பண்ணுறப்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்த பின்னாடி ஒரு பிஞ்சளவு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி மட்டும் போட்டுடலாம். சாதம் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விசில்லாம் நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வந்து சூப்பராக நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து நம்ம கரெக்டாக வச்சுருந்தோம். அதனால் வந்து பருப்பில் வந்து தண்ணியே இல்லை. இப்போ கரண்டி வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி மசிச்சு விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாப்பாடு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பதத்தான் வெந்திருக்கு. இன்னொரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம பொங்கல் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிடலாங்க. கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, உங்களுக்கு தேவையான அளவு வந்து முந்திரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து திராட்சை எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு இதுதான். இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சாதத்தை பார்க்கலாம். சாதம் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ லைட்டாக மட்டும் இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து பண்ணி தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதுலேயே வந்து நம்ம நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா கொல கொழப்பாக இருக்கும். இப்போ தனித்தனியாக வந்து பருப்பு சாதத்தெல்லாம் வேக வச்சு பொங்கல் செய்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து ரெண்டையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. நெய் நல்லா உருகட்டும். இது கூட வந்து நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். கடலை எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து லைட்டாக வறுபட்ட பின்னாடி நம்ம வந்து திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க திராட்சையை சேர்த்தாச்சு. திராட்சை நல்லா உப்பி வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்குறப்பே வந்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு சீரகமும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த தாளிப்பு அப்படியே எடுத்து பொங்கலில் சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பு வந்து பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து நெய் சேர்க்குறேன். கடைசியாக நெய் சேர்க்குறப்ப நல்லா வாசமாக இருக்கும் பொங்கல். பொங்கல் பார்க்குறப்ப வந்து லைட்டாக எல்லோ கலரில் இருக்குங்க. நம்ம இது கூட லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்ததுனால. பொங்கல் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி அரிசி தனியாக பருப்பு தனியாக வேக வச்சு பொங்கல் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னியும் உள்ள சாம்பாரை வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் சாம்பார் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து பருப்பு வடை செஞ்சுருக்கேங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.